வணக்கம் நட்புகளே, இன்றைக்கி ஒரு பேண்ட்டு வந்து கட்டிங் பார்ப்போம். நிறைய வியூவர்ஸ் வந்து ஜென்ஸுக்கு வீடியோவே போடல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த பேண்ட்டு வந்து தேர்ட்டி ஃபைவ் சைஸ், முப்பத்தி அஞ்சு இன்ச்சு ஹிப்பு. சிம்பிளாக வந்து நார்மலாக ஒரு பென்சில் ஃபிட் பேண்ட்டு கட் பண்ணுற மாதிரி தான். இப்போது வரக்கூடிய ரெடிமேட் பேண்ட்டுகள்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பேண்ட்டு. ரொம்ப சிம்பிளாக அதை எப்படி கட் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ அந்த பேண்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கரைப்பக்கம் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இப்படி எடுத்துக்கணும். இங்கேருந்து எல் ஸ்கேல் வச்சு கரெக்டாக இந்த ஸ்ட்ரைட் லைனை இங்கே எடுத்துக்கணும். இப்போ பேண்ட்டோட ஹைட்டு நாற்பத்தி ஒன்று, இங்கே ஒன்றரை இன்ச்சு பெல்ட்டு, நாற்பத்தி ஒரு இன்ச்சு ஹைட்டு, நாற்பத்தி ஒன்று ஹைட்டு. இங்கே ஒன் இன்ச்சு மேலே தள்ளி வச்சுருக்கோம். இங்கே ஒன்றரை இன்ச்சு பெல்ட்டு வரும், இல்லை அரை இன்ச்சு stitching பிடிப்போம். அப்போ பெல்ட்டு வரும்போது கரெக்டாக வரும். ஸோ இதை மாதிரி பண்ணிக்கணும். இப்போ போர்க்கு ஃபோர்க்கு வந்து ஒன்பதரை இன்ச்சு ஃபோர்க்கு, ஃபோர்க்கு வந்து ஒன்பதரை, சர்க்கிள் வந்து இருபத்தி நாலரை. இப்போ ஒன்பதரை இன்ச்சு ஃபோர்க்கு இருக்குன்னா இங்கே சர்க்கிள் எவ்வளோ இருக்குது கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். இப்போ ஒன்பதரை, இதுக்கு நேரம் இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த சர்க்கிள் வந்து இருபத்தி நாலே கால் வருது. இருபத்தி நாலரை இன்ச்சு சர்க்கிள் வரணும். அப்போ அந்த இருபத்தி நாலரையில் இங்கே சர்க்கிள் வரும்போது ஃபோர்க்கு எவ்வளோ வருதுன்னு இங்கே செக் பண்ணி பார்க்கணும். அப்போ நம்ம ஒம்பதரைக்கு ஒன்பதே முக்கால் இன்ச்சு வச்சோம் அப்படின்னா அந்த இருபத்தி நாலரை சர்க்கிள் கரெக்டாக வரும். அப்போ இங்கேருந்து ஒன் இன்ச்சு இங்கே அந்த ஒன்பதே முக்காலில் வந்து ஃபோர்க்கினுடைய அளவாக வச்சுக்கணும். இப்போ ஒம்பதரை இன்ச்சு தான் எடுத்துருக்குறோம். சர்க்கிளை ஸ்பேஸ் பண்ணி அது கரெக்டாக வர்ற மாதிரி இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அப்போது இங்கேருந்து ஒன்பதே முக்கால் அப்படியே வந்து இங்கே நாற்பத்தி ஒன்று ஹைட்டு ப்ளஸ் ரெண்டரை இன்ச்சு stitching கீழே பாட்டத்துக்கு. இப்போ நாற்பத்தி ஒன்று ஹைட்டு, அதில் பாதி இருபது அரை ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு, ஒன்று ரெண்டு ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு சீட்டு, அப்போது மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட் வச்சுக்கணும். இங்கே பன்னிரெண்டில் ஒரு பாகம், மூணு இன்ச்சு ஒரு பாகம், ஒன் பாயிண்ட் இங்கே வச்சுக்கணும். சீட்டோட இடம் சீட்டு டிவைடட் பை டுவெல். இது வந்து சீட்டினுடைய லைன், ஃபோர்க்கு ப்ளஸ்ஸு தொடையினுடைய லைன், இது முட்டியினுடைய லைன், பாட்டம்.
இப்போ இந்த பேண்ட்டினுடைய லூஸ் வந்து இருபத்தி நாலரை இன்ச்சு தொடையினுடைய லூஸ். அப்போ இருபத்தி நாலரையில் பாதி பன்னிரெண்டே கால். பன்னெண்டே காலுக்கு கால் இன்ச்சு கம்மி பண்ணி பன்னெண்டு இன்ச்சு இங்கேருந்து வைக்கிறோம். சைட்லேருந்து பன்னிரெண்டு இன்ச்சு. இப்போ சீட்டு முப்பத்தி எட்டு ஒன்பதரை. இப்போ இங்கே ஃபோர்க்கோட அகலம் வந்து ரெண்டே கால் இருக்குது. நம்ம இங்கே இந்த கால் இன்ச்சு மட்டும் வச்சு ரெண்டு இன்ச்சு ஃபோர்க் வச்சுக்கிறோம். இப்போ சீட்டோட அளவு வந்து இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு கம்மியாக இருக்குது. அதை பேக்கில் வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணணும். இப்போ இங்கே இடுப்பினுடைய அளவு முப்பத்தி அஞ்சு, எட்டே முக்கால், ஒன்பதே முக்கால், ஒன் இன்ச்சு stitching க்கு. இப்போ ஒன்பதே முக்கால் இடத்த இங்கே எடுத்து வச்சுக்கணும். ஃபோர்க்கினுடைய லைன் ஃபோர்க்கினுடைய லைன் இதிலிருந்து ஃபோர்க் லைன் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுக்கும் சென்ட்ரு பன்னிரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம், ஆறு இன்ச்சு. இப்போ இங்கேருந்து இந்த மார்க் லைனில் ஆறு இன்ச்சு எங்கே வருதுன்னு பார்த்துக்கணும். அதே ஆறு இன்ச்சு இங்கே, இங்கே அதே ஆறு இன்ச்சு, இங்கே பாட்டத்தில் அதே ஆறு இன்ச்சு. இதுதான் கிரீஸ் லைனு. கிரீஸ் லைன் இங்கேருந்து பாட்டம் வந்து பதினாலு, ஏழு இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு. இந்த சென்டர்லேருந்து இந்த பக்கம் மூன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் மூன்றரை இன்ச்சு, ஏழு இன்ச்சு. இப்போ இது ரெண்டுக்கும் சென்ட்ரு. இந்த சென்ட்ரு வந்து இங்கேருந்து இந்த ஃபோர்க்கினுடைய சென்டரில் கரெக்டாக எடுத்திங்கன்னா முட்டியினுடைய லூஸ் எவ்வளோ தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது இங்கே இந்த சென்டர் எடுத்துக்கணும். இங்கேருந்து இந்த லைனை அப்படியே போட்டுடலாம். சரி, இப்போது இங்கேருந்து நாலே கால் ஒன் பாயிண்ட்டு, எட்டே முக்கால், இந்த லைனை இங்கேருந்து போட்டுக்கணும்.
இப்போ இங்கேருந்து சைடு இங்கே எடுத்து வச்ச அளவு பன்னிரெண்டு இன்ச்சு எடுத்து வச்ச இடத்துல இந்த லைன் இங்கே போட்டுறணும். அதே ஷேப்பை இங்கே கொடுத்துடணும். இப்போ இங்கேருந்து முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். இங்கே இடுப்போட இடம் இருக்குது. இந்த சைடில் மட்டும் இந்த ஷேப் எடுக்கும்போது கரெக்டாக இங்கேருந்து இந்த லைனில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கணும் அந்த பொசிஷன். அப்போ இங்கே வச்சிங்கன்னா கரெக்டாக கிடைக்கும். இந்த பெண்டு நெடுங்கால சைடு வந்து ரொம்ப பெண்டு இல்லாமல் இந்த பொசிஷன் இங்கே கரெக்டாக எடுத்துக்கணும். இந்த சைடு நெடுங்கால சைடு கரெக்டாக வந்துடும். இப்போ இங்கேருந்து இந்த முக்கால் இன்ச்சினுடைய ஷேப்புக்கு இங்கே கரெக்டாக எடுத்துகிட்டு இதுக்கு இந்த பக்கம் இந்த பெண்டு ஷேப்பை இப்படி கொடுத்துக்கணும். இங்கேருந்து நம்ம half inch line stitching line இருக்கும் இல்லையா, இங்கேருந்து அரை இன்ச்சு stitching பிடிக்கிறதுக்கான லைன் இருக்கும். இங்கே அரை இன்ச்சு stitching இருக்கும். இந்த stitching லைனுக்கு நேராக வந்து இந்த பொசிஷனை வச்சு இதுலேருந்து ஒரு பாயிண்ட்டு அப்படி மேலே இருக்கிற மாதிரி இந்த பொசிஷன் கரெக்டாக இதில் இருக்க மாதிரி வச்சுட்டு இங்கே இந்த லைன் எடுத்துடணும். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து தேவையில்லாமல் ரிங்கிள்ஸ்லாம் இருக்காது. இப்போ stitching க்கு வந்து இடுப்பினுடைய stitching க்கு வந்து இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு இங்கே லைன் stitching வச்சது வந்து இங்கேருந்து தையல் லைனு இங்கே ஆல்ரெடி இருக்குது. அதே ஷேப்பை வந்து இங்கேருந்து இந்த stitching லைனுக்கான ஷேப்பை இங்கேருந்து கொடுத்துக்கணும். இங்கே அதே இது stitching க்கு இங்கே வந்துடும். அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு இங்கே ரிங்கிள்ஸ் வந்து ஒரு மாதிரி சுருக்கடித்த மாதிரிலாம் வராது, ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். இப்போ பாக்கெட்டுக்கு வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு பாக்கெட்டு இங்கேருந்து ஒரு ஆறே முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ பாக்கெட்டினுடைய கிராஸ் பாக்கெட்டினுடைய அளவை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு வந்து முப்பத்தி அஞ்சு. ஃப்ரண்ட்டை ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது நீங்கள் மெயினாக வந்து பார்க்க வேண்டியது ஃபோர்க்கினுடைய அளவு என்ன, சர்க்கிளினுடைய அளவு என்ன, இந்த ரெண்டையும் பார்க்கணும். ஆக்சுவலாக வந்து ஃபோர்க்கு வந்து ஒன்பதரை, சர்க்கிள் இருபத்தி நாலரை. இந்த எடுத்த அளவு ரெண்டும் சரியாக இருக்கா அதை மேட்ச் பண்ணி பார்க்கணும். இப்போ ஒன்பதரை இருபத்தி நாலரை சர்க்கிள்னால் இங்கே இருபத்தி நாலரையில் நீங்கள் கரெக்டாக இங்கே டேப்பை வச்சுட்டு சென்டிமீட்டரில் இருபத்தி நாலரை பார்த்துட்டு இப்படி திருப்புனீங்க அப்படின்னா ஒன்பதரை தாண்டி இருக்கும், ஒன்பதே முக்கால். அந்த ஒன்பதே முக்கால் தான் நம்ம இங்கே ஃபோர்க்குக்கு இங்கேருந்து வச்சோம்.
ஸோ அதே ஒம்பதே முக்கால் நம்ம ஃபோர்க்குக்கு வச்சுருப்போம். அப்போது அந்த பேக் ரேசிங் என்ன தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். பேண்ட்டில் வந்து மெயினாக கவனிக்க வேண்டியது. அதே மாதிரி இங்கே இப்போ இந்த பேண்ட் வந்து சீட்டு வந்து முப்பத்தி எட்டு, இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து இருபத்தி நாலரை. ஸோ இப்போ இந்த பேண்ட் வந்து தொடையோட லூஸ் வந்து ஒரிஜினல் வந்து பத்தொம்போதரை, இருபது இன்ச்சு தான் உங்கள் தொடையினுடைய லூஸு. அப்போ இருபத்தி நாலரை இன்ச்சு தொடையினுடைய ரெடி லூஸ் வந்து இருபத்தி நாலரை வேணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ இருபத்தி நாலரைனா கண்டிப்பாக நம்ம வந்து இங்கே பன்னெண்டே கால், இந்த பன்னெண்டே காலுக்கு கால் இன்ச்சு கம்மியாக தான் வச்சுருக்கோம். அப்போ பன்னிரெண்டு இன்ச்சு தான் வச்சுருக்கோம். அப்போ சீட்டு வந்து முப்பத்தி எட்டுனா ஒன்பதரை ப்ளஸ் நீங்கள் இங்கே stitching க்கு முக்கால் இன்ச்சு வச்சா கூட இங்கே ஃபோர்க்கோட அகலம் வந்து கம்மியாயிரும். இப்போ சீட்டுக்கு நீங்கள் எல்லோரும் கட் பண்ணும்போது stitching க்கு வேணும்லான்னு சொல்லி இங்கே அளவு வைப்போம். அப்படி இங்கே வைக்கும்போது இந்த ஃபோர்க்கோட அகலம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றரை இன்ச்சு தான் கிடைக்கும். ஸோ அப்போ இந்த ஒன்றரை இன்ச்சு ஃபோர்க்கு வந்து போதும்னு சொல்லி நிறைய பேர் ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு போதும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது ஒன்றரை இன்ச்சு போதும், ஒன்றரை இன்ச்சு தான் கிடைக்கி அப்படின்னு சொல்லி இதில் ஒன்றரை இன்ச்சு வச்சு ஃபோர்க்கோட மார்க் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த ஃபோர்க்கோட அகலம் கம்மியாகும்போது இந்த பேக் ரேசிங்கில் வந்து பிரச்சனை வரும். இருபத்தி நாலரை இன்ச்சு சர்க்கிள் வரும்போது இந்த பேக் ரேசிங்கில் பிரச்சனை வரும். ஸோ இந்த டெப்த்துங்கிறது வந்து அகலம் கம்மியாகும்போது இந்த இடத்துல பேண்ட் வந்து ரிங்கிள்ஸ் வரும். ஏன்னா அந்த பேண்ட் வந்து சீட்டிங் வந்து ஃப்ரீயாக போய் சீட்டிங் ஆகாது. ஸோ அப்போது இது எல்லாமே ஒரு பேண்ட்டில் வந்து நம்ம கவனிக்கணும். ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது இந்த மாதிரி மாற்றங்கள், தொடையினுடைய லூஸுக்கும் சீட்டுக்கும் இடைப்பட்ட வித்தியாசங்கள் இதெல்லாம் எப்படி வருதுன்னு பார்த்து தான் இந்த ஃபோர்க்கை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து இந்த அகலத்தை வந்து கூட்டி வைக்கணும். அப்போ இந்த ஃபோர்க்கோட அகலம் என்ன அப்படின்னா, இப்போ முப்பத்தி எட்டு இன்ச்சு சீட்டு சீட்டு வந்து முப்பத்தி எட்டு டிவைடட் பதினாறு, பதினாறாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா இப்போ சீட்டினுடைய இந்த ஃபோர்க்கினுடைய அகலம் எப்படி அப்படின்னா முப்பத்தி எட்டு டிவைடட் பதினாறு ஈக்குவல் டு இப்போ ரெண்டே கால் ஒன் பாயிண்ட் வந்து இதனுடைய ரெண்டே கால் ஒன் பாயிண்ட் வருது. இப்போது சீட்டு டிவைடட் பை பதினாறு அப்படின்னு டிவைட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டே கால் ஒன் பாயிண்ட் வரும். அதில் மைனஸ் அரை இன்ச்சு மைனஸ் பண்ணணும். அரை இன்ச்சு மைனஸ் பண்ணால் ஒன்றே முக்கால் இன்ச்சு வரும். ஸோ இப்போது இந்த ஒன்றே முக்கால் இன்ச்சுக்கு நம்ம இங்கே ஃபோர்க்கு எவ்வளோ வச்சுருக்கோம்னா ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ குறைஞ்சபட்சம் ஒன்றே முக்கால் இன்ச்சுக்கு குறைஞ்சிடக்கூடாது ஃபோர்க்கு. ஆனால் நீங்கள் சீட்டை இங்கே டிவைட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதரை முப்பத்தி எட்டு இன்ச்சு சீட்டு ஒன்பதரை ப்ளஸ் ஒன்று பத்தரை இன்ச்சு. பத்தரை இன்ச்சுங்கும் போது முக்கால் இன்ச்சு வச்சா கூட நம்ம இங்கே ஒரு கால் இன்ச்சு வேணால் முக்கால் இன்ச்சு தையல் தும்பு வச்சுக்கலாம். ப்ளஸ் ஆனால் ஒன்று இன்ச்சு தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோர்க்கோட அளவு வந்து ஒன்றரை இன்ச்சு தான் கிடைக்கும்.
இப்போ இந்த ஃபோர்க் அளவு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இங்கே நம்மளுக்கு இங்கே இந்த சர்க்கிளில் வந்து ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் இந்த இடத்த ப்ளஸ்ஸு மைனஸ் பண்ணி இங்கே தையல் தும்புனுடைய அளவை நாம் கம்மி பண்ணிட்டோம். இப்போ இங்கே தையல் தும்பு வந்து கால் இன்ச்சு தான் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து கம்மியாகும். ஸோ இதை சீட்டினுடைய அளவை வந்து தொடையினுடைய அளவு தேவையான அளவு கிடச்சிரும். சீட்டோட அளவை இந்த பத்தாம வர்றதை பேக்கில் வந்து நம்ம சரிப்படுத்தணும். ஸோ அது எப்படிங்கிறத வந்து பின்பாகம் கட் பண்ணும்போது பார்க்கலாம். இப்போ இதை கட் பண்ணிடுவோம். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டை வந்து நம்ம மார்க்லேயே வந்து கட் பண்ணிடலாம். சைட்லேயும் வந்து இந்த சைடு மார்க்கை அப்படியே கட் பண்ணலாம். இந்த இடத்த மார்க் பண்ண இடம் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து இதை இந்த ஷேப்புக்கு கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதை இதே ஷேப்பில் நம்ம ரெண்டாவது மார்க் பண்ணதிலே கட் பண்ணிவிட்டு அப்புறமா பேக் கட் பண்ணும்போது இந்த ஷார்டேஜையும் வந்து பேக்கில் எப்படி நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத பின்பாகத்தில் பார்க்கலாம். இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த மார்க்லேயே வந்து இதை இப்படி கட் பண்ணிடணும். அப்போ தான் இந்த இடத்துல வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இங்கே ஜிப்பினுடைய ஜாயின் பண்ணுறதுக்கு ஜிப்போட கற்று இதில் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் வந்து ஃப்ரண்ட் வந்து நீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்ட் டூவில் வந்து இதனுடைய பேக் பார்ப்போம்.